ஆந்திராவில் ஏற்பட்ட ஆம்னி பேருந்து தீ விபத்தில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். தெலுங்கானா மாநிலம் ஐதராபாத்திலிருந்து கர்நாடகாவின் பெங்களூருவுக்கு நேற்று இரவு ஆம்னி பேருந்து புறப்பட்டது. இந்த பேருந்தில் நாற்பத்தி இரண்டு பேர் பயணித்துள்ளனர். ஆந்திர மாநிலம் கர்னூல் அருகே சின்ன டிக்கூர் பகுதியில் இன்று அதிகாலை பேருந்து சென்று கொண்டிருந்த போது சாலையின் எதிரே வந்த இருசக்கர வாகனம் மீது ஆம்னி பேருந்து மோதியது. இந்த கோர விபத்தில் ஆம்னி பேருந்தில் தீ விபத்து ஏற்பட்டது. தீ பேருந்து முழுவதும் மளமளவென பரவிய நிலையில் அதில் உறங்கிக் கொண்டிருந்த பயணிகள் அனைவரும் சிக்கிக் கொண்டனர். பல பயணிகள் தங்கள் உயிரை காத்துக்கொள்ள பேருந்தின் ஜன்னல் வழியாக கீழே குதித்தனர். ஆனாலும் இந்த தீ விபத்தில் இருபது பேர் உடல் கருகி உயிரிழந்தனர். தகவல் அறிந்து விரைந்து சென்ற மீட்புக் குழுவினர் சிலரை படுகாயங்களுடன் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். இதில் சிலரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனால் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என்ற அச்சமும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் இந்த தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் முர்மு வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், ஆந்திர மாநிலம் கர்னூலில் ஏற்பட்ட பேருந்து விபத்து மிகவும் துரதிருஷ்டவசமானது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், ஆந்திர மாநிலம் கர்னூலில் ஏற்பட்ட பேருந்து தீ விபத்தால் மிகுந்த கவலையடைந்துள்ளதாகவும், இது இக்கட்டான சூழ்நிலையில் உறவினர்களை இழந்து குடும்பத்தினருக்கு நான் துணை நிற்பேன் எனவும், காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சமும் காயமடைந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஐம்பதாயிரமும் நிவாரணம் வழங்கப்படும் என்றும் பிரதமர் மோடி அறிவித்துள்ளார்.